ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பரங்கிக்காயை வச்சு ஒரு 3 சிம்பிளான டிஷ்ஷஸ் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு சின்ன பரங்கி பிஞ்சு எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாகவே இந்த 3 டிஷ்ஷஸ்க்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சேன். அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேன். இப்போது அது மேலே உள்ள டாப்பை கட் பண்ணிவிட்டு 2 பாதியாக வகுந்துக்கிறேன். அதில் உள்ள தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். ஒரு பாதி இருக்கு இல்லையா, அந்த ஒரு பாதியை மட்டும் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு நடுவில் அந்த விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த குடல் பகுதி மாதிரி இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துடலாம். எடுத்துட்டு உள்ளார விதையெல்லாம் இருக்கும், அதையும் லேசாக கத்தியை வச்சு நம்பியோ இல்லை விரலாலேயோ எடுத்துட்டிங்கன்னா அந்த விதையெல்லாம் வெளில வந்துடும். இந்த விதையெல்லாம் வெளில எடுத்ததுக்கப்புறம் நல்லா சுத்தமாக தேய்ச்சி கழுவிட்டு நம்ம இதை செத்திரக்கட்டையில் செத்திக்கலாம். நான் பெரிய கண்ணூரில் செத்திரக்கட்டையில் தான் செத்திருக்கேன். இதை நல்லா செத்திட்டு நான் உரப்படையில் தான் சேர்க்க போகிறேன். நம்ம சொரைக்காய் அடை, மரவள்ளி கிழங்கு அடைலாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பரங்கிக்காய் அடையும் செய்வோம். சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இதை அரைச்சி சேர்க்காம அதை அப்படியே செத்திட்டு நான் உரப்படமாகவே ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தேன், அதில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த பரங்கிக்காயும் கொஞ்சம் கேஸாக இருக்கும், அதனால் அதில் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். உரப்படையிலுமே நம்ம பூண்டு சேர்த்து செய்யும்போது இந்த பருப்பு வகைகள்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்லாம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பரங்கி பிஞ்சு தான், அதனால் நம்ம அது தோசையில் சேர்த்து நம்ம உரப்படையில் ஊற்றும் போதே நல்லாவே வெந்து வந்துடும். ரொம்ப வேகாதுன்னெலாம் நம்ம நினைக்க வேண்டாம், நல்லாவே வெந்து வந்துடும். அதை ஊற்றும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம அவங்க காய்கறிகள் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி உரப்படையில் கூட அதை செத்திட்டு நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு தெரியாது. தனித்தனியாக நூல் நூலாலாம் அப்படி வரல, அழகாகவே அதில் அப்படியே ஒன்றா மர்ஜாயிடுச்சு நல்லாவே. அப்படியே பிச்சாலும் ரொம்ப நிறையா தெரியாது நம்மளுக்கு, அதில் நூல் நூலால் நம்மளுக்கு தெரியாது, லேயர் லேயராக தெரியாது, அப்படியே ஒன்றோட ஒன்றா இருக்க மாதிரி தெரியும். அது தெரியாமலே குழந்தைங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. இது நல்லா மெலிசாவே ஊற்றிக்கலாம், ரொம்ப மொத்தமாக இல்லாமல். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிட்டு பெரட்டி போட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த உரப்படை சாப்பிட்றதுக்கு. நல்லா ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்தால் நல்லா சூப்பரான பரங்கிக்காய் உரப்படை ரெடி. இதுக்கு chutney, அவியல் எல்லாமே சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இதை மாதிரி எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நம்ம சேர்த்து செய்யலாம் இந்த உரப்படை கூட. சொரைக்காய், மரவள்ளி கிழங்கு, நம்ம கேரட், கேபேஜ்லாம் வேணால் கூட நம்ம இதோட சேர்த்து கலந்து நம்ம உரப்படை சுடலாம். ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் அன்றைக்கி தேங்காய் chutney தான் அது கூட செஞ்சுருக்கேன்.
அப்புறம் மீதி ஒரு பாதி இருந்தது இல்லையா, அந்த பாதியில் உள்ள பரங்கிக்காயில் மேலே விதை இல்லாத போர்ஷன்ஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் chutney அரைக்கிறதுக்கு. விதை இருக்கிறதா இருந்தாலும் அந்த விதையை நீக்கிட்டு நம்ம chutney க்கு தயார் பண்ணிக்கலாம். இப்போது அதுலேயும் தோல்லாம் நீக்கிட்டு chutney நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்திற்கு ஏற்ப உங்களுக்கு கூட குறைச்சி மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் கூடுதலாக காரம் சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலரில் வந்தோன்னே எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் அது லேசாக சேர்த்துட்டு டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு பழமான தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இலை, அப்புறம் நம்ம பொடியாக நறுக்குன பரங்கி பிஞ்சு அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இதை தண்ணி ஊற்றிலாம் நம்ம வேக வைக்க தேவையில்ல. இந்த மாதிரி வதக்கும் போதே நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். ஏன்னா பிஞ்சு பரங்கிக்காய் தான், அதனால் டக்குன்னு நல்லா வெந்து ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. இதில் தேவைப்பட்டால் 1-2 பல் நம்ம பூண்டு கூட சேர்த்து வதக்கி chutney அரைக்கலாம். கேஸ் ட்ரபிள் இல்லாமல் கூட இருக்கும் அந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது. இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிளகா கடலைப்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம உப்பு கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சோம்னா நல்லா ஃபைனாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ஃபைனாக இருக்கும்போது தெரியவே தெரியாது, அதில் நம்ம பரங்கிக்காய் சேர்த்துருக்கோங்கன்னே தெரியாது. நல்லா வாசனையாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா தக்காளி chutney கலரில் தான் இருக்கும். ஆனால் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது எந்த காய்கறிகள் வந்து அதில் சேர்த்து நம்ம செஞ்சாலும் அதனோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். குடமிளகாயோ இல்லை பீக்கங்காயோ எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். சேர்த்து செய்யும்போது அதனுடைய வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள். வேணும்னா நம்ம காஞ்ச மிளகாயை கூட தாளிப்பில் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா பிடிச்சதுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பை அப்படியே சூடாக அந்த chutney யில் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் அதுக்குள்ளரே இருக்கும், நல்லாவே இருக்கும். இப்போது இந்த ஒரு பீஸ் பரங்கிக்காய் மட்டும்தான் இருக்குது மீதி. அதையும் நம்ம சூப்பரான varuval செஞ்சிடலாம். இதை தோலை சீவிட்டு நடுவில் உள்ள குடல்லாம் எடுத்துட்டு ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பீசஸாக வெட்டிக்கலாம். இதையுமே 2 பீஸாக இருக்குல்ல, அதையே நல்லா குறுக்கால 2ஆக வெட்டிக்கோங்க. மொத்தம் 4 பீஸாக நீட்ட நீட்டமாக கிடைக்கும் இல்லையா, அதை வந்து நான் இந்த மாதிரி அரிஞ்சிருக்கேன். ஓரளவுக்கு மொத்தமான பீஸாக, ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் ரொம்பவும் குண்டாக இல்லாமல் இந்த மாதிரி பீசஸாக அரிஞ்சிருக்கேன். இதை நம்ம varuval பண்ணிடலாம். இதை தண்ணி ஊற்றிலாம் நம்ம varuval பண்ணுறதுக்கு வேக வைக்க வேண்டாம், ஏன்னா இது வந்து ஈஸியாக வெந்துடும். அதுக்கு மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருண தேங்காய், அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல் தோலோடய சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அந்த பரங்கிக்காயை மேரினேட் பண்ணிடலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், சோம்பு, பூண்டு இது எல்லாத்தையும் அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா பிசைஞ்சு கையாலேயே பிசைஞ்சு கொடுத்துடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி அந்த மிக்சி ஜார்லேருந்து சேர்த்துக்கோங்க. அலசிட்டு கையாலேயே வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லாவே மேரினேட் பண்ணலாம். மேரினேட் பண்ணும்போது தான் நல்லா சாஃப்டாகும், அந்த டேஸ்ட்டு நல்லா உள்ள வரைக்கும் இறங்கும். இப்போ ஒரு பேனில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்து நம்ம வறுக்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ரொம்ப கொஞ்சமாக வெங்காயம், சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு தான். அது நல்லா பொரிஞ்சிட்டு கொஞ்சம் லைட் கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காயை சேர்த்துடலாம். இதை மாதிரி சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. வெறுமனே நம்ம எண்ணெயில் இந்த பரங்கிக்காயை வறுக்கிறதுக்கு பதிலாக இந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்துட்டு நம்ம வறுத்தோம்னா நல்லாவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம், மோர் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டு லேசாக மூடி வச்சிடலாம். அந்த மசாலா வாசனை, பச்சை வாசனை மட்டும் போகிற அளவுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா பிஞ்சு காயாக இருக்கிறதுனால செத்த நேரத்துலேயே நல்லா வெந்துடும். அப்பப்போ எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூடுதலான எண்ணெய் தான் தேவைப்படுற மாதிரி இருக்கும், ஏன்னா அப்போ தான் நல்லா varuval வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இதை மாதிரி நல்லா இரும்பு சட்டியோ இல்லை இந்த மாதிரி அகலமான பேன், நான்ஸ்டிக் பேன்லாம் எடுத்து செய்யும்போது கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் வரும், ரோஸ்டாகி வரும். பாருங்கள், இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஒரு தடவை மூடி போட்டு வேக வச்சதுலேயே ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம அதனால் தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுலேயே நம்மளுக்கு அது சாஃப்டாகிடும்.
சேர்த்துட்டு அப்பப்போ அடியில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம பரட்டி பரட்டி ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை விட்டுட்டு நம்ம நல்லா எண்ணெயும் கொஞ்சம் அப்பப்போ ஊற்றிட்டு பரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா ரோஸ்டாகி வரும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்லா டீப் கலர் கிடைக்கும். கொஞ்சம் நம்ம டீப்பாக ஃப்ரை பண்ணும்போது நல்லா கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. இதேமாரி பரங்கிக்காயில் நம்ம கூட்டு இதெல்லாமே கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். குழம்புலலாம் கூட மோர் குழம்பு இது மாதிரிலாம் வச்சா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த 3 டிஷ்ஷஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா பரங்கிக்காய் varuval நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா டார்க் கலர் வர வரைக்கும் வறுத்தெடுத்தால் நல்லா சூப்பரான பரங்கிக்காய் varuval ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. அவ்வளோதான். அப்படியே இதை கலந்து விட்டு நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அந்த ஹீட்லேயே இன்னும் அப்படியே அதிலே இருக்கும்போது இன்னும் நல்லா ஹீட்டாகி ரோஸ்டாகி நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.